மைக்ரேட் டு ஆல் ஆபீசர்ஸ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இப்ப எது பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் அன்னைக்கே நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தேன் அத லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல ஃபாலோ பண்ணுங்க மெயினா வந்து கஸ்டடி சொல்லிருந்தேன் செவன் ஓ கிளாக் மேல கஸ்டடி இருக்க

அகேன்ஸ்ட் எனிபடி இருக்கக்கூடாது அதை என்ஷூர் பண்ணுங்க ஸோ ஸ்பெஷல் டீம்ஸ் வந்து ஷுட் ஃபங்க்ஷன் ஒன்லி அண்டர் தி கண்ட்ரோல் ஆஃப் ஏசி தட் டு ஆன் நீட் பேசிஸ் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க ஸ்பெஷல் டீம் போட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஏசிஸ் டிசிஸ் வந்து ப்ரொசீடிங் போடணும் அதர்வைஸ் அவங்க ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்கணும் ஸ்டேஷன்ல டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் சிஓபி ஸ்பெஷல் டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க போடணும் ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கன்ஸ்டூப் பண்ணுங்க இது வரைக்கும் அன்ஆதரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலக்கப்படுகின்றன அதை எல்லாமே அவங்க ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க டீம் அதே மாதிரி அவங்க யார செக்யூர் பண்றாங்க யார இன்டராகேட் பண்றாங்க என்ன செய்யறாங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இதெல்லாமே ஏசிஸோட நாலேஜில் தான் நடக்கணும் ஏசிஸ் ஷால் பி ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி திங் இன் கேஸ் ஜூரிசிக்ஷன் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போறதில்லை கஸ்டடின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் சுட் பி அவைலபிள் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி எல்டர்லி பீப்புள் உமன் சில்ட்ரன் இவங்களை எப்பவுமே வந்து ஆப்டர் சன்செட் ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க வேற ரொம்ப எமர்ஜென்சி வேற வழி இல்லனா அவங்கள ஹாஸ்பிட்டல் வைங்க டிபெண்டிங் ஆன் தி ஹெல்த் கண்டிஷன் ரங்கட ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க போலீஸ் கூட தராறு பண்றான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க பப்ளிக் யாராவது பிடிச்சி அடிச்சு பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க அவங்க எல்லாத்தையும் டேரெக்டாக ஃபர்ஸ்ட்டு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க இப்போ யாருமே உங்களோட டிடக்ஷன் ரிக்கவரிலாம் எதுவும் கேட்கறதே இல்ல அதனால வந்து டோன் கான்சென்ட்ரேட் ஆன் ரிக்கவரி டிடக்டர் டிடக்ஷன் வந்து சயின்டிஃபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேற்றே சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பாதத்தில இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ யூ டோன்ட் இண்டல்ஜ் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஸோ ஆக்ட் அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கு கொண்டே வர வேண்டாம் எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா பார்ட்டி ஒன் யே கொடுத்துருக்கணும் ஒன் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎன்எஸ்எஸ் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் லாயரோட அப்பியர் ஆனா அப்பியர் வித் லாயர் அதை பத்தி ஒண்ணும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒருக்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சிட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்டுக்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் நோ அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் போடுங்க டிரைவிங்ல அண்ட் டிரைவிங்ல போலீஸ தகராறு பண்றாங்க அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது அதே மாதிரி அக்யூஸ்ட எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத தெளிவா நேற்றுக்கு முந்தா நேரத்துக்கு மீட்டிங்ல சொன்ன அத பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது மைக் த்ரீ ஐவிங் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்